வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி பிணையில் செல்ல அனுமதி. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை. தவறுதலாக தீர்ப்பை வழங்கிய குற்றச்சாட்டில் வெள்ளவாய நீதவான் பணி இடைநிறுத்தம். யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் மெகசின்கள் மீட்பு. கைது செய்யப்பட்ட சட்டத்தரணிக்கும் கெகல் பாத்திர பாத்மேவுக்கும் இடையில் தொடர்பு. முன்னாள் துணைவேந்தர் ரவீந்திரநாத்தை பிள்ளையானுக்கு தெரியாது என அறிவிப்பு. இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சிறுமி பிணையில் விடுதலை. பப்ஜி கேம் விளையாட்டிற்கு அடிமையான 31 வயதுடைய இளைஞர் தவறான முடிவு. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள 82 பேருக்கு சிவப்பு பிடியாணை. இன்று முதல் ஷொப்பின் பைகளுக்கு கட்டணம் அறவிடப்படும் என அறிவிப்பு. நாட்டில் வழக்கு விசாரணைகள் நடத்தப்படுவதை விடவும் ஒத்திவைக்கப்படுவதே அதிகம் என அறிவிப்பு. வேலைவாய்ப்புகள் வழங்குவதாக கூறி இணையம் மூலம் மேற்கொள்ளப்படும் மோசடிகள் தொடர்பில் எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் 16 சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த இலங்கை பௌத்த துறவிக்கு தண்டனை. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி பிணையில் செல்வதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதன்படி சந்தேக நபர் 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணையிலும் செல்ல அனுமதித்த நீதவான் சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்படுவதாகவும் அறிவித்துள்ளார். தொடர்ந்தும் வழக்கை ஜனவரி மாதம் 16ஆம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். 28 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதான சந்தேகத்தின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் 2 மெகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ் பல்கலைக்கழக நூலகத்தின் சீலிங்கின் மேல் இவை மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து குறித்த இடத்திற்கு சென்ற போலீசார் போலீஸ் பாதுகாப்புடன் மெகசின்கள் மற்றும் வயர்களை மீட்டுள்ளனர். வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளியவத்தை பிரதேசத்தில் 3.5 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விஷ போதைப்பொருள் அச்சுறுத்தலை வேரோடு பிடுங்கி எறிவதற்கான அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டமான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் கீழ் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரரும் என கூறப்படும் தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெகல் பாத்திர பாத்மேவின் 3 சகாக்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 25, 21 மற்றும் 28 வயதுடைய வத்தலை, பள்ளியவத்தை, அவரக்கொட்டுவ மற்றும் கலகதுவ பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்களிடம் இருந்து 2 கிலோ 165 கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் இன்று வெலிசர நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் உதவி மற்றும் உடந்தையாக இருந்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி இதற்கு முன்னர் கெகல் பாத்திர பாத்மே தொடர்பான வழக்குகளிலும் ஆஜராகி இருப்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கெகல் பாத்திர பாத்மே இச்சந்தேக நபரான சட்டத்தரணிக்கு லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்திருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் குறித்த சட்டத்தரணியின் வங்கி கணக்குகள் மற்றும் அவரது தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சந்தேக நபரான சட்டத்தரணி கடந்த ஜூன் மாதம் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக சிங்கப்பூர் வழியாக துபாய் சென்று திரும்பியுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த சட்டத்தரணி அவ்வப்போது வாடகைக்கு வீடுகளை பெற்று தனது வசிப்பிடத்தை மாற்றிக்கொண்டே வந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் மாதத்திற்கான மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்படவுள்ளது. இதன்படி இப்புதிய விலை திருத்தம் இன்று மாலை 5 மணிக்கு அறிவிக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின் அடிப்படையில் இலங்கை எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்படுகின்றது. இம்மாதம் எரிபொருள் விலைகளில் எதுவித திருத்தங்களும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இன்று மாலை 5 மணிக்கு புதிய எரிபொருள் திருத்தம் அறிவிக்கப்படவுள்ளது. இதேவேளை உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை கடந்த மாதத்தில் சுமார் 3% குறைவடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 2029ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவார் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் தமது கட்சியில் அவரே சிறந்த வேட்பாளர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னமும் காலம் உள்ளது. சவாலை ஏற்கக்கூடிய தலைவருக்கே நாட்டு மக்கள் ஆதரவளிப்பார்கள். கட்சிகளும் இத்தகைய நபரையே ஆதரிக்கும். கடந்த முறை நெருக்கடியான சூழ்நிலையில் நாமல் ராஜபக்ச போட்டியிட்டார். எமது கட்சியில் தற்போதுள்ள சிறந்த வேட்பாளர் நாமல் ராஜபக்ச. எனவே அவர் ஜனாதிபதி வேட்பாளராக எதிர்காலத்தில் போட்டியிடுவார். அவர் தன்னை பலப்படுத்திக் கொண்டு வருகின்றார் என லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் அடிப்படை உரிமைகள் மீறல் தொடர்பான எழுத்தாணை உத்தரவு மனு மீதான விசாரணை இன்று நடைபெறவுள்ளது. இதன் நிமித்தம் பிள்ளையானின் சட்டத்தரணியான முன்னாள் அமைச்சர் உதயகம்மன்பில நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று பிள்ளையானை சந்தித்திருந்தார். இதன்போது வழக்கு தொடர்பாக அவருடன் கலந்துரையாடிய உதயகம்மன்பில உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் 2006ஆம் ஆண்டில் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலேயே அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு காணாமற் போயிருக்கும் பேராசிரியர் யார் என்பது கூட பிள்ளையானுக்கு தெரியாது எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை எவ்வித அடிப்படையும் அற்றது எனவும் இதனூடாக தனது உரிமை மீறப்பட்டுள்ளது எனவும் அறிவித்து உத்தரவிடுமாறு கோரி பிள்ளையான் தாக்கல் செய்த எழுத்தாணை மனு இன்று உயர் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பிள்ளையான் கடந்த ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டு தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சிறுமிக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு திருகோணமலை மேல் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. திருகோணமலை மூதூர் பகுதியில் கடந்த 2025 மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்று இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது கொலை குற்றச்சாட்டிற்குள்ளான 15 வயது சிறுமி பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமி தனது அம்மம்மா மற்றும் அம்மம்மாவின் சகோதரி ஆகிய இருவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் சிறுமியின் கல்வி கற்கும் உரிமை, அவர் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்தமை மற்றும் அரசியல் அமைப்பில் சிறுவர்களின் சட்ட உரிமை தொடர்பாக குறிப்பிட்டுள்ள விடயங்கள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு நீதவான் குறித்த சிறுமியை பிணையில் விடுவிக்க அனுமதி அளித்துள்ளார். குறித்த உத்தரவை திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அப்துல்லா பிறப்பித்துள்ளார். அத்துடன் குறித்த சிறுமிக்கு நீதிமன்றம் கடுமையான நிபந்தனைகளுடன் பிணை வழங்கியுள்ளது. சிறுமியின் செயற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாதமும் இறுதி வெள்ளிக்கிழமை சிறுமியை பற்றிய முழுமையான அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் மூதூர் சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தருக்கு நீதவான் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். சிறுமி தொடர்பாக சட்டத்தரணி நஸ்லீம் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தார். குற்றச் செயல்களில் ஈடுபடும் சிறுவர்களின் எதிர்காலத்தையும் மற்றும் கல்வி கற்கும் உரிமையையும் கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட முக்கிய முடிவாக இத்தீர்ப்பு காணப்படுவதாகவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். பப்ஜி கேம் விளையாட்டிற்கு அடிமையான நிலையில் 31 வயதான இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் உரும்பிராய் வடக்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் கைபேசியில் விளையாடும் பப்ஜி கேமுக்கு அடிமையானதாகவும் இவர் மீட்டர் வட்டிக்கு பணத்தினை பெற்று குறித்த கேமிற்கான கட்டணத்தை செலுத்தியுள்ளமையும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. மீட்டர் வட்டிக்கு கடனாக பெற்ற பணமானது வட்டியும் முதலுமாக 1 கோடியை தாண்டிய நிலையில் தாயார் காணியை விற்பனை செய்து அந்த கடனில் இருந்து அவரை மீட்டுள்ளார். இதனையடுத்து மீண்டும் கேம் விளையாடுவதற்காக தாயாரிடம் 5 லட்சம் ரூபாய் கேட்ட நிலையில் தாயார் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்பட்ட மன விரக்தியினால் கடந்த 25ஆம் தேதி குறித்த இளைஞர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள உலகக்குழு உறுப்பினர்களை நாட்டிற்கு கொண்டு வந்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதன்படி 216 பேருக்கு எதிராக சிவப்பு பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் பாதாள உலகக்குழுவைச் சேர்ந்தவர்கள் அல்ல எனவும் சுமார் 82 பேரே பாதாள உலகக்குழுவுடன் தொடர்புடையவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலகக்குழுவைச் சேர்ந்தவர்களுள் 17 பேர் இதுவரையில் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். பாதாள உலகக்குழுவைச் சேர்ந்தவர்களுள் அதிகளவிலானோர் துபாயிலேயே இருப்பதாகவும் சிலர் வெளிநாட்டு சிறைகளில் உள்ளதாகவும் இவர்களை நாட்டிற்கு கொண்டு வருவதற்குரிய ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நாட்டில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டுவிட்டு வெளிநாடுகளில் பதுங்கி வாழ்வதற்கு இடமளிக்க மாட்டோம், அவர்கள் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடு தழுவிய ரீதியில் உள்ள வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது இன்று முதல் இலவசமாக ஷொப்பிங் பைகள் வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் ஷொப்பிங் பைகளின் விலையும் இன்று முதல் விலைப்பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று முதல் ஷொப்பிங் பைகள் வழங்கப்படாது எனவும் ஏற்கனவே வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருந்ததாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ஷொப்பிங் பைகள் உள்ளிட்ட பொலித்தீன் பைகளுக்கு இன்று முதல் கட்டாயம் பணம் அறவிடப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகம் ஒரு தேசமாக ஒன்றிணைந்ததுடன் தேசிய இயக்கம் என்ற தலைப்பில் 24 மணி நேர அவசர இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் புதிய முயற்சியை முன்னெடுக்கும் வகையில் இந்த இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அலுவலக அறிக்கையின்படி ஒரு தேசமாக ஒன்றிணைந்தது என்ற செயற்பாட்டுக் குழுவின் வேண்டுகோளின் அடிப்படையில் ஆணையகம் 1818 என்ற அவசர இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது சந்தேகத்திற்கிடமான போதைப்பொருள் தொடர்பான ஏதேனும் நடவடிக்கைகள் தொடர்பாக துல்லியமான தகவல்களை பொதுமக்கள் தெரிவிக்க இவ்விலக்கத்தை பயன்படுத்த முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமது கணவர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கானது விசாரணை செய்யப்பட்ட நாட்களை விடவும் ஒத்திவைக்கப்பட்ட நாட்களே அதிகம் என ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி சந்தியா எக்னலிகொட தெரிவித்துள்ளார். பிரகீத் எக்னலிகொட காணாமல் போன சம்பவம் குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக நேற்று அறிவிக்கப்பட்டது. மூவர் அடங்கிய விசேட நீதிபதிகள் குழாமின் நீதிபதி சுஜீவ நிசங்க வழக்கை ஒத்தி வைப்பதாக அறிவித்திருந்தார். ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை உள்ளிட்ட 17 குற்றச்சாட்டுகள் இராணுவ அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்டு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கிரிதலே இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரி கர்னல் ஷம்மி அர்ஜுன் குமாரரத்ன உள்ளிட்ட இராணுவ புலனாய்வு பிரிவின் 9 அதிகாரிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த 16 வருடங்களாக கணவரின் கொலைக்கு நியாயம் பெற்றுக் கொள்வதற்காக போராடி வரும் நிலையில் குறித்த வழக்கானது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதை விடவும் ஒத்திவைக்கப்பட்ட நாட்களே அதிகம் இடம்பெற்றுள்ளதாக பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி சந்தியா எக்னலிகொட தெரிவித்துள்ளார். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அதிக ஆர்வம் காட்டப்படும் வழக்கு விசாரணைகளில் ஒன்றான இவ்வழக்கினை துரிதகதியில் விசாரணைக்கு உட்படுத்தி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதே தனது மற்றும் தனது பிள்ளைகளின் ஒரே எதிர்பார்ப்பு என தெரிவித்துள்ள அவர் நீதிபதிகளுக்கு நிலவும் வெற்றிடங்களை நிரப்புமாறும் கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
இணையம் மூலம் வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக உறுதியளித்து மோசடி செய்யும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளமையினால் அவதானமாக செயற்படுமாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2,60,750 ரூபாய் மோசடி செய்த சம்பவம் குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விசாரணைகளின் முடிவுகளை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். தொல்தொட பகுதியைச் சேர்ந்த ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டிற்கமைய தகவல்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக நீதிமன்றில் ஆஜரான விசாரணை அதிகாரி இணையம் மூலம் கூடுதல் வேலைவாய்ப்புகள் மூலமும் பணம் சம்பாதிப்பதாக உறுதியளித்து நிதி மோசடி செய்யப்பட்டதாக முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் குறித்த விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இதன்போது விசாரணை அதிகாரி நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு கோரும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க போலீஸ் மா அதிபர் மற்றும் சபாநாயகர் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விசேட கலந்துரையாடல் இன்று நாடாளுமன்றில் நடைபெற்றது. இதன்போது போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கலந்து கொண்டிருந்தார். தொடர்ந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதனை அடுத்து பாதுகாப்பு கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க போலீஸ் மா அதிபருடன் சபாநாயகர் இணக்கம் தெரிவித்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவாய நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் மா அதிபரின் முறைப்பாட்டை அடுத்து நீதிச்சேவை ஆணைக்குழுவினால் இப்பணி இடைநிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீதவான் வழங்கிய சில தீர்ப்புகள் குறித்து போலீஸ் மா அதிபரினால் பிரதம நீதியரசரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாடு தொடர்பில் நீதிச்சேவை ஆணைக்குழு மேற்கொண்டு வரும் விசாரணையே இப்பணி இடைநிறுத்தத்திற்கு காரணம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவில் இலங்கையைச் சேர்ந்த பௌத்த துறவி ஒருவர் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த கீஸ்பெரோவில் உள்ள தம்மசரண கோவிலின் தலைமை துறவியான 70 வயதான நாவோதுன்னே விஜிதா என்பவரே குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். மெல்பர்னில் வசித்து வரும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மெல்பர்ன் விகாரையில் 6 சிறுமிகளுக்கு எதிரான வரலாற்று பாலியல் குற்றங்களில் தேரர் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டுள்ளார். 1994 மற்றும் 2002 ஆண்டிற்கிடையிலான காலப்பகுதியில் இக்குற்றச் செயல்களை தேரர் செய்ததாக கவுண்டி நீதிமன்ற நடுவர் மன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வயதான தேரரால் துஷ்பிரயோகத்திற்குள்ளான அனைத்து சிறுவர்களும் விகாரையில் சமய நெறி கற்க சென்றவர்கள் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. 16 வயதிற்குட்பட்ட குழந்தையை பாலியல் ரீதியாக துன்பம் செய்ததாக 8 குற்றச்சாட்டுகள் குறித்த தேரர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. 16 வயதிற்குட்பட்ட குழந்தையுடன் அநாகரிகமான செயலை செய்ததாக 9 குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளி என தேரர் நிரூபணத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். தேரர் பாலியல் ரீதியாக 5 வயது சிறுமியை துன்புறுத்தியமையும் நீதிமன்றில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.